அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம பாலிட்டி வந்து ரெகுலராக கிளாஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா இந்திய அரசியலமைப்பின் முக்கிய சிறப்பு அம்சங்கள் அப்படின்றத முக்கியமாக ஒரு பதினைந்து பாயிண்ட் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு பாயிண்ட்லயும் என்னென்னா, அதாவது இறையாண்மைனா என்ன, குடியரசு அரசாங்கம்னா என்ன, மக்களாட்சினா என்ன, சமய சார்பின்மை அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த காணொலியில நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, இறையாண்மை, அதாவது இந்திய அரசியலமைப்புடைய முக்கிய சிறப்பு அம்சங்கள்ல ஒண்ணு இறையாண்மை கொண்ட அரசாங்கம். இறையாண்மை கொண்ட அரசாங்கம் அப்படின்னா இந்தியா வந்து எந்த நாட்டையும் சார்ந்து இருப்பதில்லை. தன்னுடைய உள்நாட்டு விவகாரங்கள், வெளிநாட்டு விவகாரங்கள் விவகாரங்கள் என்ன பண்ணலாம், இந்தியா தன்னுடைய ஒருமித்த கருத்துடன் வலுவான முடிவெடுக்கலாம். நாங்க வந்து எந்த நாட்டையும் சார்ந்தவர்கள் அல்ல அப்படின்றதான் இந்த இறையாண்மை அப்படின்றது குறிப்பிடுது. அடுத்து வந்து ரெண்டாவது குடியரசு அரசாங்கம். குடியரசு அப்படின்னா தேர்ந்தெடுக்கப்படும் தலைவரை குறிப்பிடுது. ஓகேங்களா? அதுல அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் யார் அப்படின்னா இந்தியாவுடைய முதல் குடிமகனாகிய நம்ம குடியரசு தலைவரை தான் முதன் முதலாக குறிப்பிடுது. ஓகேங்களா? அடுத்து வந்து மக்களாட்சி. மக்களாட்சி அப்படின்னா மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தப்படும் ஆட்சி மக்களாட்சி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்து சமய சார்பின்மை, சட்டம் இயற்றும் முறை, நம்ம நாடாளுமன்றத்துல வந்து சட்டம் இயற்றுறோம் இல்லைங்களா, அது. அதுக்கப்புறம் சுதந்திரமான நீதித்துறை, கூட்டாட்சி தத்துவம், அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், சுதந்திரமான தேர்தல் ஆணையம் முன்னூத்தி இருபத்தி நாலு ஆர்டிக்கல், அதன்படிதான தேர்தல் ஆணையம் வந்து உருவாக்குறாங்க. அடுத்து வந்து நெகிழும் நெகிழா தன்மை கொண்ட அரசியலமைப்பு. இப்போ வந்து நெகிழும் நெகிழா தன்மை அப்படின்னா அமெரிக்காவில் இருக்கிற அரசியலமைப்பு பார்த்தீங்கன்னா நெகிழா தன்மை கொண்ட அரசியலமைப்பா இருக்கும். அதே இங்கிலாந்துல இருக்கிற அரசியலமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா நெகிழும் தன்மை கொண்ட அரசியலமைப்பா இருக்கும். ஏன் இங்க நெகிழும் மற்றும் நெகிழா தன்மை கொண்ட அரசியலமைப்பு, அதாவது நெகிழும் தன்மை கொண்ட விதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விதிகள் இருக்கு, நெகிழா தன்மை கொண்ட விதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விதிகள் இருக்கு. இந்த நெகிழும் தன்மை கொண்ட விதிகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா சட்டமன்ற அந்த ஒரு சட்டத்தை இயற்றணும், அதாவது நெகிழும் தன்மை கொண்ட சட்டத்திலிருந்து ஒரு அதை அதை சார்ந்த ஒரு சட்டம் இயற்ற வேண்டும் அப்படின்னா சட்டமன்றத்துல பாதிக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் ஒப்புதல் வழங்கினாலே இந்த நெகிழும் தன்மை கொண்ட சட்டத்துல நம்மளால சட்டம் இயற்ற முடியும். ஆனா இந்த நெகிழா தன்மை கொண்ட சட்டத்துல ஏதாவது ஒரு சட்டம் இயற்ற வேண்டும் அப்படின்னா அதாவது மக்களவையில மூன்றில் இரண்டு பங்கு உறுப்பினர்கள் வந்து ஒப்புதல் அளிக்கணும். அதே மாநிலங்களவையில ஐம்பதுக்கும் மேற் ஐம்பதுக்கும் மேற்பட்ட, அதாவது நூறு உறுப்பினர்கள் இருக்காங்கன்னா ஐம்பது சதவீதத்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் என்ன பண்ணணும், ஒப்புதல் வழங்கணும். அப்பதான் இந்த நெகிழா தன்மை கொண்ட விதிகள்ல ஏதாவது சட்ட திருத்தம் மேற்கொள்ள முடியும். ஸோ அதனாலதான் நெகிழும் மற்றும் நெகிழா தன்மை கொண்ட அரசியலமைப்பு. ஓகேங்களா? அடுத்தது வந்து அரசு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள். இதுல நம்ம இந்திய அரசு முக்கியமான சிறப்பு அம்சங்கள்ல இதுவும் ஒண்ணு, அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள். இது சட்டம் இயற்றும் போது இதுல இருக்கிற கோட்பாடுகளை மனசுல வச்சு அதுக்கேற்ற மாதிரி சட்டங்களை இயற்றணும் அல்லது திருத்தம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனா இதை வந்து சட்டம் இயற்றும் போது எடுத்துக்கொள்ளல அப்படின்னா இதை எதிர்த்து நம்மளால என்ன பண்ண முடியாது, கோர்ட்ல வழக்கு தொடர முடியாது. ஓகேங்களா? அடுத்தது ஒற்றை குடியுரிமை. ஒற்றை குடியுரிமை அப்படின்னா இந்தியா முழுக்க பல்வேறு மாகாணங்களா முன்னாடி இருந்தாலும் இப்போ வந்து பல்வேறு மாநிலங்கள் இருந்தாலும் இந்தியாவில் என்ன பண்றாங்க, ஒற்றை குடியுரிமை தான் வழங்குறாங்க. இதே அமெரிக்காவில் பாத்தீங்க அப்படின்னா இரட்டை குடியுரிமை இருக்கும். அதாவது நாடளவுல ஒரு குடியுரிமையும் ஒவ்வொரு மாகாணத்திற்கும் ஒவ்வொரு குடியுரிமை இருக்கிறது. ஓகேங்களா? அடுத்து வயது வந்தோர் வாக்குரிமை. அதாவது முதல் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தேர்தல் நடக்கும்போது என்ன பண்ணுவாங்க, இருபத்தி ஒரு வயது இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வாக்குரிமை கொடுத்து வந்திருப்பாங்க. ஆனா அதன் பிறகுதான் என்ன பண்ணுவார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர்களும் வாக்களிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்திற்கு மேற்கொண்டிருப்பாங்க. அதை பற்றி நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். அடுத்தது சிறுபான்மை மற்றும் பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு சிறப்பு விதிகள் மூலம் சலுகைகள். ஓகேங்களா? சோ இந்த பதினைந்து தான் இந்திய அரசியலமைப்புடைய முக்கியமான சிறப்பம்சம்.